Anbu Kitchen அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா பீக்கங்காய் துவையல் பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான 1/4 கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு 4 வரமிளகாய், ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளிங்க. தேங்காய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக வச்சு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் கோபுரமாக வச்சு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் கோபுரமாக வச்சு இதெல்லாம் வணக்கி ஆற வச்சு அரைக்கணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தழை, உப்புங்க. வணக்கலாம் வாங்க. ஒவ்வொரு பொருளாக வணக்கிக்கலாம். பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ட்ரையாக தான் வணக்கியிருக்கேன், எண்ணெய் சேர்த்தல. அடுத்தது வெங்காயம், தக்காளி, மிளகாய், பூண்டு, மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நல்லா ஜோராக வணங்கினதுக்கப்புறம் பார்க்கலாங்க. காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கிக்கணும். ஜோராக எல்லாமே வணங்கி எடுத்துக்கணும். இதுக்கு மேலே என்ன பண்ணுறோன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு கிளறி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அரைக்கலாம். வச்சுட்டோங்க. முக்கியமான விஷயங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பருபருன்னு தான் அரைக்கணும். நைஸாக அரைச்சா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துறோம்ல, அதனால வளவளப்பு தன்மை வந்துடும். அதனால இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. கொர கொரப்பாக அரைச்சாதான் அது நல்லாயிருக்கும். ரெண்டாவது தண்ணி ஒரு சொட்டு கூட நான் சேர்த்தல. அந்த வெங்காயம் தக்காளி காயிலில் வந்த தண்ணி தான். நீங்களும் அதே மாதிரி அரைச்சிக்குங்க. உப்பை தாளிக்கலாங்க. வழக்கம் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து மதியானம் சாப்பாடு வச்சேன், அது நிறையா இருக்குங்க, அப்படியே இருக்குது. நான் சாப்பாட்டுக்கு தான் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.